Ramana Maharshiயின் அற்புத வழிகாட்டுதல். பக்தர்: விஷய வாசனை நினைவுகள், பொருட்களை பற்றிய எண்ணங்கள் அளவற்றனவாய் கடலில் அலை போல தோன்றுகின்றனவே, அவைகளெல்லாம் எப்போது நீங்கும்? மகரிஷி: சொரூப தியானம் உயர்ந்து கிளம்ப கிளம்ப நினைவுகளெல்லாம் எண்ணங்களெல்லாம் அழிந்துவிடும். பகவான் ரமண மகரிஷியின் இந்த அற்புதமான அறிவுரைகளை சரியாக புரிந்து கொண்டு பயிற்சி செய்ய உதவ அவரது சொற்களின் ஆழ்ந்த விசாரணையை இங்கு அளிக்கிறேன். பக்தர்: தொன்று தொட்டு வருகின்ற சகல விஷய வாசனைகளும் ஒடுங்கி சொரூபமாத்திரமாகவே இருக்க முடியுமா? மகரிஷி: முடியுமா முடியாதா என்கிற சந்தேக நினைவுக்கு இடம் கொடாமல் சொரூப தியானத்தை விடாப்பிடியாக பிடிக்க வேண்டும். ஒருவன் எவ்வளவு பாவியாக இருந்தாலும் நான் பாவியாக இருக்கிறேனே, எப்படி கடை தேறப் போகிறேன் என்று ஏங்கி அழுது கொண்டிருக்காமல் தான் பாவி என்னும் எண்ணத்தையும் அறவே ஒழித்து சொரூப தியானத்தில் ஊக்கமுள்ளவனாக இருந்தால் அவன் நிச்சயமாக உருப்படுவான். நல்ல மனமென்றும் கெட்ட மனமென்றும் இரண்டு மனங்கள் இல்லை. மனம் ஒன்றே. மன வாசனைகளே சுபம் என்றும் அசுபம் என்றும் இரண்டு விதம். மனம் சுப வாசனை வயத்தால் நிற்கும்போது நல்ல மனமென்றும், அசுப வாசனை வயத்தால் நிற்கும்போது கெட்ட மனமென்றும் சொல்லப்படும். பிரபஞ்ச விஷயங்களிலும் பிறர் காரியங்களிலும் மனதை விடக்கூடாது. பிறர் எவ்வளவு கெட்டவர்களாக இருந்தாலும் அவர்களிடத்தில் துவேஷம், வெறுப்பு வைக்கலாகாது. விருப்பு வெறுப்பு இரண்டும் நிராகரிக்கப்பட வேண்டும்.
பிறருக்கு ஒருவன் கொடுப்பதெல்லாம் தனக்கே கொடுத்துக் கொள்கிறான். இந்த உண்மையை அறிந்தால் எவன்தான் கொடாமல் இருப்பான்? தான் எழுந்தால் சகலமும் எழும். தான் அடங்கினால் சகலமும் அடங்கும். எவ்வளவுக்கெவ்வளவு பணிவுடன் தாழ்ந்து நடந்து கொள்கிறோமோ அவ்வளவுக்கவ்வளவு நன்மை உண்டு. மனதை அடக்கி வைத்துக் கொண்டிருந்தால் எங்கே இருந்தாலும் இருக்கலாம்.
பக்தர்.
விஷய வாசனை நினைவுகள், பொருட்களை பற்றிய எண்ணங்கள் அளவற்றனவாய் கடலில் அலை போல தோன்றுகின்றனவே, அவைகளெல்லாம் எப்போது நீங்கும்?
மகரிஷி.
சொரூப தியானம் உயர்ந்து கிளம்ப கிளம்ப நினைவுகளெல்லாம் எண்ணங்களெல்லாம் அழிந்துவிடும்.